அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தனித்து விளங்கும் இஸ்லாம் என்ற தலைப்பு இங்கே எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தலைப்பு இங்கே வழங்கப்பட்டிருப்பதற்குண்டான நோக்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் அனைத்து சித்தாந்தங்களிலிருந்தும் எப்படி தனிப்பட்டு விளங்குகின்றது, இஸ்லாத்தினுடைய தனித்துவம் என்ன, எத்தகைய ஒரு சிறப்புமிக்க மார்க்கத்தில் நாம் இருக்கின்றோம் என்பது குறித்த ஒரு விளக்கத்தை இன்ன பிற சித்தாந்தங்களை குறித்து ஒப்பீடு செய்வதற்காகவும், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தனித்துவத்தை விளங்காமல் அவர்கள் வந்த வழியிலே பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையை எடுத்துக்கொண்டிருக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவும் இந்த தலைப்பு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. இஸ்லாம் தனித்து விளங்குவதற்கு காரணம் என்ன என்று நாம் ஆய்வு செய்வோமேயானால், இதற்கு ஒரு வரியில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதில் சொல்லுகின்றான். என்ன சொல்லி காட்டுகின்றான்? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான், ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில்ஹுதா வ தீனில் ஹக் லியுஹிரஹு அலத்தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இந்த மார்க்கத்தை, இந்த தூதரை நாம் அனுப்பினோம். இந்த தூதரை ஏன் நாம எப்படி அனுப்பினோம் தெரியுமா? எதற்காக நாம் அனுப்பியிருக்கிறோம் தெரியுமா? ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில்ஹுதா வ தீனில் ஹக், அந்த தூதரை சத்தியத்துடனும் நேர்வழியுடனும் நாம் அனுப்பினோம். எதற்காக தெரியுமா? யுபிஹிரஹு அலத்தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சித்தாந்தங்களையும் மிகைத்து இந்த இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் சத்தியத்துடனும் நேர்வழியுடனும் இந்த தூதரை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில தெளிவுபடுத்துகின்றான். அப்ப இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சித்தாந்தங்களையும் விட, அனைத்து மார்க்கங்களையும் விடவும் இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தனித்து விளங்க செய்திருக்கின்றான், தன்னுடைய தூதரை அனுப்பியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்ந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை போதித்தார்களே, இஸ்லாத்திற்கு எதிரான முரணான அனைத்து மூட நம்பிக்கைகளை ஒழித்தார்கள். எந்த அளவிற்கு மூட நம்பிக்கைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்தார்கள்? தன்னுடைய இறுதி பேருரையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிக்ளேர் பண்ணாங்க, இன்றைய தினம் அறியாமை கால பழக்க வழக்கங்கள் அனைத்தும் என்னுடைய காலுக்கு கீழ் போட்டு புதைக்க விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்.
அறியாமை கால பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் என்னுடைய காலுக்கு கீழ் போட்டு புதைத்து விட்டேன். இனிமே மூட மூட பழக்க வழக்கம் இந்த மார்க்கத்தில் கிடையாது. எந்த அளவிற்கு இங்கே பரிசுத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றால், ஷைத்தான் தான் வணங்குவது குறித்து நிராசை அடைந்து விட்டான். அல் யௌம யஈசல்லதீன கஃபரு மின் தீனிக்கும், இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை மிகைத்து விடலாம் என்ற நினைப்புல காபீர்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்று அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறையில டிக்ளேர் பண்றான். அப்படிப்பட்ட ஒரு டிக்ளரேஷனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்றால் அனைத்திலிருந்தும் தனித்து காட்டினாங்க. இந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் தெரியுமா என்பதை அனைத்து ஒவ்வொரு விஷயத்திலையும் இருந்து தனித்து காட்டினார்கள். அதுல ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்கொள்வோம். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை தனித்து காட்டினாங்க, இப்ப இஸ்லாத்தினுடைய பெயரால் என்ன சம்பவங்கள் நடந்து வருகின்றது என்பதை ஒப்பிடுவதற்காகத்தான் இந்த தனித்து விளங்கும் இஸ்லாம் என்ற தலைப்பை இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். முதல்ல இந்த இஸ்லாம் தனித்து விளங்குவதற்கு அடிப்படை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமா. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அனைத்து மதங்களிலிருந்தும் இஸ்லாம் தனித்து விளங்குவதற்கு அடிப்படையான காரணமே இந்த ஏக இறை கொள்கை தான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமா தான். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில போதித்தார்கள். அன்றைய காலத்துல பல சிலைகளை அந்த மக்கத்து காபிர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். சிலை வணங்குறதுன்னா சிலையே கடவுள் என்று அவர்கள் சொல்றது கிடையாது. அந்த சிலை இவர்களுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ்விடத்துல என்று அவர்கள் நம்பினார்கள். அதுக்கு தான் அல்லாஹ் பதிலடி கொடுத்தான். இன்னல்லதீன ததுவுன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும் ஃபதூஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து விட்டு யாரை நீங்கள் அழைக்கின்றீர்களோ அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நீங்க அழைக்கின்றீர்களே, அவர்கள் உங்களுக்கு பதிலளிப்பார்களா? அவர்களும் உங்களை போன்ற அடிமைகள் தான். நீங்க உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை நீங்க அழைச்சு பாருங்க, அவர்கள் உங்களுக்கு பதிலளிப்பார்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். பதிலளிக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல வாழ்ந்த அந்த மக்கத்து காபிர்கள் லாத்து உஸ்ஸா மனாது என்று சொல்லி பல நல்லடியார் என்று அவர்கள் நம்பியவர்களை தெய்வங்களாக ஆக்கி வைத்துக் கொண்டு இவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுவார் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹ் காபிர் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்டவர்கள் தான் அல்லாஹ் முஷ்ரிக் என்று சொல்லி காட்டுகின்றான். இதை ஒழிச்சிட்டு ஏக இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போதித்தார்கள். ஆனால் இங்கே என்ன நிலைமை? இப்ப இருக்கக்கூடிய நிலைமை எங்க போயிட்டு இருக்கு? இஸ்லாத்தினுடைய பெயரால் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? தர்கா வணக்க வழிபாடு உள்ளே நுழைந்து விட்டது.
தர்கா வணக்க வழிபாடு வந்து விட்டதா இல்லையா? இவர்களாக பல பேர் அவுலியாக்கள் என்று நம்பி வைத்துக் கொண்டு அந்த அவுலியாக்கள் தாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை செவியேற்பார்கள். அந்த அவுலியாக்கள் இடத்துல போய் நாங்க பிரார்த்தனை செய்வோம், இவர்கள் அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக பரிந்து பேசுவார்கள் என்று சொல்லி இந்த muslim என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்களிடத்துல போய் பிரார்த்திக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கின்றோம். ஏங்க இந்த மாதிரி போய் நீங்க அவுலியாக்கள் என்று சொல்லிக் கொண்டு பல தர்காக்களை நீங்கள் வைத்துக்கொண்டு அந்த தர்கால போய் நீங்க பிரார்த்தனை செய்றீங்களே, என்ன காரணம், ஏன் இது போன்ற இணை கற்பிக்கக்கூடிய வேலையை செய்றீங்க என்று கேள்வி கேட்டால் அதற்கு என்ன பதிலளிக்கின்றார்கள்? படைச்ச இறைவனுக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி, ஆற்றல், வல்லமை, அதை கொண்டு போய் வேற யாருக்காவது கொடுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுதான் ஷிர்கு, இணை கற்பித்தல். இந்த இணை கற்பித்தலை அல்லாஹ் ஒரு காலத்திலையும் மன்னிக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தனக்கு இணை கற்பிப்பதை ஒரு காலத்திலையும் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்தை தான் நாடியவருக்கு மன்னிப்பான். வமன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் லல்ல வலாலம் பஇதா. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவர் மிகப்பெரிய வழிகேட்டில் விழுந்து விட்டார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. எவ்வளவு பெரிய வழிகேடு இந்த இணை கற்பித்தல் என்பது. அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு நிகராக ஒரு நபரையோ ஒரு பொருளையோ வைப்பது இணை கற்பித்தலா இல்லையா? இங்கே தர்கா வணக்க வழிபாடு என்ற பேரில் மனுஷனை கடவுளுடைய நிலைக்கு, அல்லாஹ்வுடைய நிலைக்கு ஆக்கிவிட்டார்களா இல்லையா? இருக்கின்றது. அப்ப தனி islam வந்து எந்த விஷயத்துல தனித்து விளங்குகிறதோ அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற அந்த ஏக இறை கொள்கையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துறதுக்கு வரல, அல்லாஹ் இந்த அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கான்னு சொல்றதுக்கு வரல, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் அப்படி சொல்றதுக்கு தான் வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வை பத்தி அறிமுகப்படுத்தல. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாப்பா பேர் அப்துல்லா. அப்துல்லா என்றால் அல்லாஹ்வினுடைய அடிமைன்னு பேர் வச்சாங்களா இல்லையா? அப்துல்லா என்று அல்லாஹ்வினுடைய அடிமை என்று அல்லாஹ்வை பற்றி விளங்குனதுனால தான் அப்துல்லா என்று பேர் வைத்திருந்தார்கள். புதுசா வந்து அல்லாஹ்வை சொல்லலை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்ப அல்லாஹ்வை பத்தி விளங்கிதான் வைத்திருந்தார்கள் அந்த மக்கத்து காவிர்களும். அல்லாஹ்வை விளங்க வேண்டிய விதத்துல விளங்கல, வணங்க வேண்டிய விதத்துல வணங்கல, கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்துல கண்ணியப்படுத்தல. அப்படி கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்துல கண்ணியப்படுத்தாம மற்ற மனிதர்களையும் அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்கினார்கள். எப்படி ஆக்கினாங்க? நம்முடைய துவாவை அவர்கள் கேட்பார்கள். அதனால அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன ததுவுன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும் ஃபதுஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். இறைவனை விடுத்து விட்டு நீங்கள் யாரையெல்லாம் அழைக்கின்றீர்களோ அவர்களும் உங்களை போன்ற அடிமைகளே. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தா அவர்களிடத்துல நீங்க பிரார்த்தனை செஞ்சு பாருங்க, அவர்கள் உங்களுக்கு பதிலளிப்பார்களா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கின்றானே. இப்ப போய் பிரார்த்தனை செய்யக்கூடிய தர்கா வணங்கி தர்காவை இடத்துல போய் தர்கால போய்